அப்புறம் நாங்க நம்ம நிகழ்ச்சி பார்க்கும்போது நான் உங்களை நிறைய கவனிச்சேன். பாடல் போயிட்டே இருக்கும், அது ஒரு வேற ஒரு பாடலா கூட இருக்கும், ஒரு கிராமிய பாடல். அந்த இடையில ஒரு பிஜிஎம் வாசிப்பீங்க இல்லையா, இடைப்பட்ட ஒரு மியூசிக்.
ம்
அந்த மியூசிக் வந்து இன்னொரு பாடலோட சினிமாவில் உள்ள பாடலா கூட இருக்கும், பிஜிஎம்மா இருக்கும்.
ம் ம்
அதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இனிமையா இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அந்த பாட்டையும் இந்த பாட்டையும் அப்படி தொகுக்கும் பொழுது அட ரெண்டும் ஒத்து போகுதுல அப்படி எனக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பாங்க
நிறைய பேர் அதை ரசிச்சிருப்பாங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு டக்குன்னு தோணுது, எப்படி பிராக்டிஸ் பண்ணிக்கிறீங்க?
கண்டிப்பா. நீங்க பிஜிஎம் கேட்குறீங்க கரெக்டா.
ஆ ஆ
பிஜிஎம் சொன்னா நான் ஆரம்ப வாசிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு அப்பா சொல்லி கொடுத்ததுல பாடல் வாசிக்கிறது வாசிக்கலாம், யாருனாலும் வாசிக்கலாம். பிஜிஎம் போட்டாதான் அந்த பாடலோட வந்து முழுமையடையும்.
ம்
அதனால எங்க அப்பாட்ட எனக்கு இப்போ சொல்லிக் கொடுத்த குருமார்கள் இது பண்ணதுனால பிஜிஎம்மோட தான் வாசிக்கணும் பாட்டு, அப்படி இல்லாம வாசிக்க கூடாது அவனுக்கு சொல்லி கொடுத்ததுனால நம்ம அவங்ககிட்ட இருந்து பயின்றதுனால மட்டும் நம்ம அந்த பிஜிஎம்ங்கிறத நம்ம கத்துக்க முடிஞ்சுச்சு.
ம் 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 ம்
அவங்களும் எந்த பாடல்கள் இது பண்ணாலும் அந்த பிஜிஎம்ங்களோட தான் இது பண்ணுவாங்க.
ம் ம் ம்
பிஜிஎம்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இல்லாட்டி மற்ற ஆட்களுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் இருக்காது.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு 2-3 பிஜிஎம் அந்த மாதிரி வாசிச்சு காட்டலாமா?
வாசிக்கலாம்.
ஆ ஆ.
இந்த மாதிரி நிறைய பாடல்கள் போயிட்டே இருக்கலாம்.
சூப்பர். இதெல்லாம் வந்து மூணும் வந்து ஒரே ராகத்துல வந்ததா, ஒரே நடையில வர்றதா?
நடையில ஒவ்வொரு பாடல்கள் வேறதான். நீ பிஜிஎம் கேட்டதுனால அந்த அப்படியே கண்டினியூஸா அப்படியே போட்டு இது பண்ணி போனோம்.
ஒரு 2-3 பிஜிஎம் வாசிச்சு காட்டுங்க. Super super. இப்போ நம்ம மேடையில பார்க்கும்போது அந்த அப்ப சொன்னது மாதிரி அந்த முன்னாடி உள்ள ஃபிகர் மட்டும்தான் தெரியும். பாடுறவங்கன்னா பாடுறவங்க, அல்லது நடிக்கிறவங்க, டான்ஸ் பண்றவங்க அவங்கள தான் தெரியும். சைட்ல இருக்கிறவங்கள தெரியாது. அப்படி இருக்கிறதுனால அந்த முன்னாடி உள்ளவங்களை வந்து இடையில எங்காவது பார்த்தா அடையாளம் காண முடியும் கொஞ்சம் எளிமையா.
ம் ம்
சைட்ல இருக்கிறவங்கள அடையாளம் காணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது அவ்வளவு பார்வை நமக்கு போய் இங்கே விழாது.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி இப்படி இருந்தும் கூட எங்காவது உங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு யாராவது கேட்டது உண்டா?
நிறைய கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி நீங்க வந்த ப்ரோக்ராமுக்கு மறுநாள் ஒரு வயலின் ப்ரோக்ராமு, அதே சாயல்குடி பக்கத்துல நம்ம பண்ண ஒரு 3 ஊருக்கு முன்னாடி ஒரு பெரியவர் தான் பார்த்துட்டு நான் வாசிக்கிட்டு இருக்கேன், உட்காந்து வாசிக்கிட்டு இருந்தோடனே, தம்பி நீங்க இந்த மாதிரி அந்த அந்த ஊருக்கு வந்தீங்கல்ல, உங்களை பார்த்தேன் தம்பி, நல்லா பண்ணீங்க அப்படின்ட்டு நிகழ்ச்சி நடந்துக்கிறதுக்கு ஃப்ரண்ட் ரோல இன்ஸ்ட்ருமெண்ட்டை பார்த்த மணிக்கு முன்னாடி இருந்து அந்த ஐயா உட்காந்தாப்புல.
ம் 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 சூப்பர்.
அதெல்லாம் அப்படியும் நிறைய பேர். அது இன்னொன்று அருப்புக்கோட்டையில் சிவன் ராத்திரி அன்னைக்கெல்லாம் ப்ரோக்ராமு நல்ல செம்ம டைட்டு கூட்டம் கட்ட ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறாங்க.
ம் ம்
அங்கே ஃபுல்லாக எல்லாம் பார்க்குறாங்க. நான் ப்ரோக்ராம் முடிச்சு எப்பயும் போல கிளம்பி வந்துட்டேன். ரிட்டன் ஊரில் ஒரு 2 நாள் கழிச்சு இங்கே நம்ம பரளச்சி பக்கத்தில் ஒரு ஊரில் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்பயும் ஒரு வயசான ஐயா அவர் வந்து, தம்பி நீங்க அந்த ஊர்ல இந்த கோயிலுக்கு இன்னைக்கு நீங்க வந்தீங்கல்ல, அன்னைக்கு நான் என்ன கலர் சட்டை போட்டிருந்தேன் முதற்கொண்டு
ம் ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதெல்லாம் நிகழ்ச்சி.
அது ஏன்னா இது வந்து மிகப்பெரிய வெகுமதி. ஏன்னு கேளுங்களேன், அந்த நம்ம கண் பார்வையில படுற நடிகர்களை டான்சரை நம்ம ஞாபகத்துல வச்சிருக்கலாம்.
ம்
அன்னைக்கு அங்க வந்தாங்கல்ல இவங்க தான். இந்த சைட்ல இருக்கிறவங்க அங்க கூட சரியா பார்த்துருக்க மாட்டோம்.
ம் ம் ம்
அப்ப எதை வச்சு அந்த பார்வை வந்து உங்க மேல விழுகுதுன்னா நீங்க உங்களுடைய திறமை, உங்களுடைய வாசிப்பு.
கண்டிப்பா
அப்பதான் இங்க கண்ணோட்டம் போகும், யார் அப்படி வாசிக்கிறது, நல்லா வாசிக்கிறாப்லே, அதை பார்த்து அதுல மைண்ட்ல வச்சிருக்காருன்னா அது உங்களுடைய திறமை பிடிச்சிருக்குன்னு தான்
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நிறைய.
நிறைய இருக்கு.
என்ன ஒரு ஒரு நிகழ்வுலாம் நம்ம நம்ம கீழாட்டு ஏரியா சைடு தான் நம்ம சைடு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நிகழ்ச்சி எல்லாம் நல்லா ஓடி முடிஞ்சு எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 55 வயசு இருக்கும் ஐயா வந்து கையில வந்து முத்தம் கொடுத்தாப்புல.
ம் ம் ம்
ஐயா தம்பி அருமையா வச்சிங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கொஞ்சம் வயசா இருக்கு, கொஞ்சம் வயசுல இவ்வளவு தூரத்துக்கு நல்ல ரொம்ப அருமையா நல்ல எனர்ஜியா வாசிக்கிறீங்க. எப்போ அந்த நிகழ்ச்சியில ஆரம்பிக்கிறப்ப என்ன எனர்ஜியில வாசிக்கிறீங்களோ முடிகிற வரைக்கும் அந்த எனர்ஜியில நல்லா வாசிக்கிறீங்க.
ம். ஆ,
அது ஒரு நிகழ்ச்சியான ஒரு தருணம்.
சூப்பர். அந்த எனர்ஜி சொல்றது, அந்த எனர்ஜிங்கிறது ரொம்ப முக்கியம்.
உண்மை
ஏன்னா பெரும்பாலும் இது இரவு நேர நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால வந்து உட்காரும் போது எல்லாருமே நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா டெய்லி ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்கோம்ல, ப்ரோக்ராம் வேற போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா, டெய்லி வேற ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கும், அந்த அசதி வேற இருக்கும். அதனால வந்து உட்காரும் போது வேணா கொஞ்சம் எல்லாரும் நல்லா ஆக்டிவா இருக்கும். போக போக அந்த டைமிங் போக போக ஒரு வசதி கொடுத்துரும் மனுஷனுக்கு எல்லாருக்குமே.
கண்டிப்பா இந்த டைம் டயர்ட் ஆயிடும்.
அதுலயும் தாண்டி அப்படியே எனர்ஜெட்டிக்கா உட்கார்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா
அந்த மாதிரி எல்லாராலையும் பண்ணிட முடியாது.
கண்டிப்பா.
அதை சொல்லி பாராட்டுறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ஏற்புடையது.
ஆமா சொல்லிட்டு அது அதை தொட்டு கிட்டத்தட்ட ஒரு சில மதுரையில வந்து வத்தலகுண்டு, மதுரை பக்கத்துல வத்தலகுண்டுன்னு ஒரு இங்க நிகழ்ச்சி போயிருந்தோம்.
ஆமா. ம்.
நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கிறப்போ மேடையில் ஆடியன்ஸ்ல வந்து நம்ம எல்லாருமே விஷயம் தெரியாத ஆட்கள் தான் உட்காருவாங்க, தெரிஞ்ச ஆட்கள் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆமா.
மியூசிக் டைரக்டர் சிற்பி அவங்ககிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணாரு.
ம்.
ஆட்டோகிராஃப் மூவில 2-3 பிஜிஎம் ஃபைட் அண்ட் போர்டை வச்சு நான் ரெக்கார்டிங் வாச்சேன் அப்படின்னு சொன்னாப்புல.
ஆஹா.
புதுக்கோட்டையில வந்து கீபோர்டு கிளாஸ் எடுத்துக்கிறப்ப ஒரு 100 ஸ்டூடெண்ட் வச்சு எடுத்துருக்காரு போல.
ம்.
அவர் கூப்பிட்டு தனியா அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டினார். அது ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம்.
ம். ம்.
ஏன்னா அது ஒரு மியூசிஷியன் வந்து நீங்க யூஸ் பண்ண கார்ட் பேட்டர்ன் நல்லா இருந்துச்சு தம்பி, இது இந்த இதெல்லாம் நல்லா பண்ணீங்க, இந்த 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 ரேஞ்ச் போர்டை வச்சு இவ்வளவு தூரத்துக்கு பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், வளர்ந்து வாங்க அப்படின்ட்டு இது பண்ணாப்புல.
ம்.
நல்ல தருணங்கள் நிறையா இருக்குங்க.
இப்ப இந்த பாடல்கள் கூட கம்போசிங் பண்றதா சொன்னீங்க.
ஆமா.
அந்த பாடல்களுக்கெல்லாம் நீங்க பிஜிஎம் போட்டிருக்கீங்களா இல்ல அப்பாவா?
இல்ல நம்ம தான் எல்லாமே.
எல்லாம்.
இப்போ என்னோட சாங்க்கு வந்து நான் பண்ணுவேன். நான் என்ன இப்போ 5 பாடல்கள் பண்றேன்னா 5 அப்பாவோட பாடல்கள் ஒரு 2 பாடல்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க 2 பாடல்களுக்கு அவங்க தான் பிஜிஎம் பண்ணுவாங்க.
ம்.
என்னோட சாங் 3 இருக்குன்னா 3 சாங்க்கு நான் பிஜிஎம் ஒர்க் அவுட் பண்ணுவேன்.
ஆஹா. அந்த பாடல்கள் எல்லாம் இன்னொரு பாடலோட சாயல்ல அந்த மெட்ல பண்ணியிருப்பீங்களா இல்ல நீங்களா புதுசா?
இல்லை டோட்டலாக எல்லாமே டோட்டல் புதுசு தான்.
புதுசுதான்.
மேடைகள்ல இருந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேட்டர்ன்ல இருந்து எல்லாமே நம்ம டோட்டலாவே புதுசா இருந்ததுனால தான் அதை ஏத்துக்குருவாங்க.
ம். கண்டிப்பா.
ஏற்கனவே ஒண்ணு மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி இருக்குன்ட்டு போயிடுவாங்க, போயிடுவாங்க.
அதனுடைய காப்பின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க. நம்ம எவ்வளவு சிரமப்பட்டாலும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க, அதை பார்த்து பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஏன்னா அந்த வாரத்தை ஈஸியா வந்துடும்.
ஒரு பாடலை உருவாக்கும் போது நம்ம எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அதை கவனிக்கணும்?
ம்
ஒரு பாடல் உருவாக்குறோம், ஒரு பாடல் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு எழுதி வாங்கியாச்சு.
ம்
இப்போ வந்து பாட்டு தயார் பண்ணப்போ இதுக்கெல்லாம் வந்து பிஜிஎம் அதுக்கு ரெடி பண்ணி வைக்கணும் தானே?
ம் ம் ஆமா எல்லாமே.
பிஜிஎம் ரெடி பண்ணி வைக்கணும், இடையில போகும்போது எப்படி வாசிக்கணும், இதற்கெல்லாம் உட்கார்ந்து தனியா நோட்ஸ் எடுத்து அதுக்குன்னே ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா?
ம் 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 கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும்.
ம்.
இப்போ நமக்கு நம்மகிட்ட லிரிக்ஸ் வருது, லிரிக்ஸ் வந்தோடனே அது நமக்கு தோணும், ஓகே இது என்ன ஃபீல்ட்ல இருக்கு, என்ன சுச்சுவேஷன்ல இருக்கு, லவ் சாங்கா இல்லை டிவோஷனல் சாங்ஸா, இல்லை என்ன ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க அந்த ஃபீல் கேட்குறாங்க அப்படிங்கிறத அதுக்கு ரிலேட்டடான ராகங்கள் ஏதாவது எடுத்து அதை அடிப்படையாக வச்சு நம்ம அதில் பிரயோகங்களில் நம்ம அந்த வரிகளை சந்தத்தை அதில் உட்கார வச்சு இந்த டெம்போ செட் பண்ணி இந்த இந்த பேட்டர்னில் 4/4 இருக்குமா, 2/4 5/8 6/8 இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன்ஸில் நம்ம ரிதம் பேட்டர்ன்ஸ்ல நம்ம இது பண்ணிட்டு நமக்கான கம்போசிங்ல இந்த இதெல்லாம் இருக்கணும், இதில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும், கார்டுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் யூஸ் பண்ணணும், பேக்ரவுண்டு பேஸ் கிட்டார்லேருந்து ஒன்று ஒன்று எவ்வளோ bass guitar, strings, flute, வயலோ, சாண்டூர், என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் எங்கெங்க நம்ம வைக்கிறோம், அது எல்லாமே நம்மளோட ஐடியா தான் டோட்டலாகவே.
ம். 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 ம் ம் ஓ ஆ ஆ ம் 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 ம்
ஏன்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்டோட மெர்ஜ் பண்ணி சத்தங்களுடைய ஒழுங்கான அலைவரிசை தானே இசை.
ஆ ஆமா ஆ
அதுக்கு அப்போ அதை எந்த அளவுக்கு நம்ம அரேஞ்ச்மெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப மஸ்ட் கம்போசிங்க்கு.
ம் ம்
அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நாலேஜும் கொஞ்சம் இருந்தால்தான் நம்ம அதை இது பண்றதுக்கு கொஞ்சம் ஏதுவா இருக்கும்.
Super super. புதுசா ஒருத்தர் பாடல் எழுதுற ஆசையில பாடல் எழுதுறார், புதுசா எழுதியிருக்காரு.
ம் ம்
அந்த பாடலை கொண்டாந்து கொடுத்தா உங்களால அது டியூன் போட்டு இசையமைச்சு ஒரு பாடலை பண்ணிடலாம் தானே?
பண்ணிடலாம் பண்ணிடலாம். ம் சந்தத்துல இருந்தா, ஒழுங்கான சந்தத்துல இருந்தா.
பண்ணிடலாம். ஒழுங்கான சந்தத்துல இருந்தா ரைட்டு. அது மாதிரி அப்ப முறையா பண்ணணும் அப்படின்னா பாடலை எழுதிட்டு டியூன் போடணுமா, டியூன் போட்டு அதுக்கு பாடல் எழுதணுமா?
ம் லிரிக்கிஸ்ட் திறமையான ஆளா இருந்தா டியூனுக்கு வந்து அவங்க லிரிக் எழுதிடுவாங்க.
ஆ ஆ
நமக்கு வந்து நீங்க நம்ம லிரிக்ஸை கொடுத்தாலும் நம்ம டியூன் பண்ணிடலாம். எனக்கு நமக்கு ரெண்டுமே ஈஸி தான்,
ரெண்டுமே சரிதான். ம்
ஆப்போசிட்ல இருக்கிற ஆளை பொறுத்து.
ஆ ஆ ஆ
ஒரு சில பேருக்கு இருக்கும் அவங்களுடைய இந்த இப்போ நா முத்துக்குமார் எழுதின தொகுப்பு நிறைய அவங்களுடைய தொகுப்பு வந்து ஜி பிரகாஷ் வந்து கம்போஸ் பண்ணி சாங்ஸ் அவர் இறந்ததுக்கு அடுத்து வெளியிட்டாங்க ஒரு சில சாங்ஸ் எல்லாம்.
ம்
அந்த மாதிரியான அது வந்து நான் எழுதுற டூனுக்கு அவங்கள எழுத முடியாது.
ம்
அவங்களோட கவிதை தொகுப்பை நம்ம சாங்கா மாத்துறோம்.
ஓ
ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறப்போ ரெண்டுமே காமன். எந்த மாதிரி நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சுக்கலாம்.
ம். இப்ப திரை இசை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நிறைய பேர் இசை வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுல யாரோட இசை உங்களை ரொம்ப கவர்ந்ததா இருக்கும்?
பெரும்பாலும் பழைய மியூசிக் டைரக்டருடைய இசை தான் அதிகமான நமக்கு மன அமைதியும் கொடுக்கும். நிறைய கத்துக்கணும்னு நினைச்சோம்னா பழைய மியூசிக் டைரக்டரோட மியூசிக்கை நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னா கத்துக்கலாம்.
அந்த அந்த இசை கலைஞர்கள் இப்ப இளையராஜா, ஏ.ஆர். ரஹ்மான், கவி மகாதேவன் அப்படி இப்படி இருக்காங்க இல்லையா நிறையா. அதுல யாரோட இது உங்களுக்கு பிடிக்கும்?
கேவி மகாதேவன், எம்எஸ்வி.
ம்
எம்எஸ்வி வந்து ரொம்ப
ம்
எம்எஸ்வி வந்து என்னுடைய வண்டியில முன்னாடி பாத்தீங்கன்னாலே எம்எஸ்வி அவரோட போட்டோ தான் ஒட்டிருக்கும்.
Super super. அந்த எம்எஸ்வி ஐயாவோட இசையில அமைஞ்ச ஒரு பாடல் வாசிச்சு காட்டுங்க.
வச்சுக்கலாம்.
Super super. இங்க போற நிகழ்ச்சிகள்ல புதுசா ஒருத்தர் உள்ளூர்காரர் பாடணும்னு ஆசையில வர்றாரு. அது நிறைய இடங்கள்ல நடந்திருக்கும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா நடந்திருக்கு.
பாடணுங்கிற ஒரு ஆர்வ கோளாறுல என்ன மாதிரி வந்து பாடுவார். புதுசா வராரு ஊர்க்காரர், உள்ளூர்காரர் பாடுறாருனாலே நமக்கா தெரியும் அது ஓரளவுக்கு தான் பாடுவாரு அப்படின்னு.
ம்
அப்படி இருக்கும்போது நம்மளே ஒரு டயர்ட்ல தான் இருப்போம். ஒரு 3 மணி நேரம், 2, 3, 2.5 மணி நேரம் ஓடி இருக்கும் அந்த நிகழ்ச்சி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அந்த இது வந்துச்சுன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம் இல்லை, கண்டிப்பா அதை வரவேற்று தான் ஆகணும்.
ஆ
ஏன்னா ஆர்வம் இருக்கிறதுனால முதல் மேடையில ஏறுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
ம்
அது ஏறி ஏறி மைக்கு பிடிக்கிறதுக்கு அதை காட்டில கூடுதல் தைரியம் வேணும்.
நிச்சயம்.
இன்னும் பாடுறதுக்கு அதை காட்டில ரொம்ப கூடுதலான இன்னும் கொஞ்சம் தைரியம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும்.
ம்
இருக்கிறப்ப அவங்கள நம்ம டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது.
சபாஷ்.
ஏன்னா அப்படி இருக்கிறப்ப அவங்களையும், ஏன்னா அவங்க ஆர்வம் இருக்கிறதுனால தான் அதை வந்திருக்காங்க, தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்போ எதுவும் சுதிகள் கொஞ்சம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்புகள் குறைவு தான்.
ம்
அவங்க என்ன ஸ்கேலுக்கு எடுக்கிறாங்களோ அந்த டயத்துல நம்ம இது பண்ணி செஞ்சு அவங்களுக்கு அந்த டயத்துல மேடையை காப்பாற்றி கொடுக்கணும்ல, இது பண்ணி செஞ்சு நம்ம பாட விட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம இது பண்ணிக்கிறது.
ம் ம்
இதுல ஒரு சில பேர் தான் நம்ம நெருடலெல்லாம் நடக்கும்.
ம் ம்
பாடகர்களே சமயத்துல இருந்தாங்க, புது ஆட்கள் வந்து பண்ணா வேற, பாடகர்களே இது பண்ணாங்க.
ம் வேற.
அது சுதிகள்ல வித்தியாசங்கள் பண்ணாலும் பரவாயில்ல.
ம்
ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, நம்ம உட்காந்துருக்கிறப்போ சிவரஞ்சனி, அதாவது நம்ம சிவரஞ்சனி என்ன செய்யலாம், ஒரு 2:30க்கு பிடிச்சுங்கன்னா நம்ம சிவரஞ்சனி இல்லை நம்ம போயிட்டு நம்ம போயிட்டு நம்ம ஏதாவது காமிச்சு நம்ம நின்றுருக்கேன்.
ம்
இந்த உடனே அவங்க பன்னிரு விழிகளில் நம்ம இருப்பாங்க. நமக்கு அப்படி சப்புன்னு ஆயிரும். என்ன என்ன ராகத்துல சொல்லிட்டு என்ன ராகத்துல பாடுறா அப்படின்ட்டு நம்ம சரி மேடையில நம்ம இது பண்ண முடியாதுல்ல, சொல்ல முடியாது.
ஆமா. ஆ.
அதான் மேடைக்கு போனோடனே அது சிவரஞ்சன் கிடையாது, அது விமலாசு, அந்த ராகத்தை நீங்க இதுல போட்டு மாத்தி என்கிட்ட சொல்லி மாத்தி நீங்க ஒண்ணு பாடிட்டீங்க, முடிஞ்சு. இதுக்கு அடுத்து வேற ஆள்கிட்ட சொல்ல வேணாம், அனுஷ்கால சொல்லிட்டு நீங்க பாடிருங்க அது அப்படின்ட்டு சைஸா பின்னாடி சொல்லி இது பண்ணிக்கிறது.
ம் ம். அதுதான் உங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்ககிட்ட அந்த ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு நான் ஒரு முயற்சியை எடுத்தேன், அதுல சில தவறுகளும் பண்ணினேன். அதை வந்து உங்ககிட்ட கேட்கும்போது ரொம்ப பக்குவமா அழகா சொல்லி ஒரு பக்குவப்பட்ட பெரிய மனுஷன் பேசுறது மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா தொடர்ச்சியா இதெல்லாம் பண்ணுங்க, இப்படி இப்படி கொஞ்சம் மாத்திக்கணும், அந்த விஷயங்கள்லாம் சொல்லி நீங்க எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, எப்போ வேணாலும் வீட்டுக்கு வாங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பா பண்றேன். ஏன்னா இந்த ஒரு இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. நானா நிறைய பேர்கிட்ட பழகுறோம், எல்லாத்தையும் எல்லாம் இல்லை, நிச்சயமா இல்லை, ஏதோ ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். அந்த ஒரு நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கு.
அது இல்ல, அதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த குரு என் அப்பா இருந்ததுனால அவருடைய தன்மை வந்து நமக்கு அது விஷயத்துல இது நம்ம நான் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித் தரனால நான் கடவுள் கிடையாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
எல்லாரும் அதை ஒரு கத்துக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் அவங்களுக்கான.
ம்
அது ஆட்கள் இல்லாம இருக்கலாம். நான் சொல்லி தந்ததுனால நான் ஒரு ஒரு இது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
ஆமா. ம்
இல்ல அப்ப அப்படி சொல்லி கொடுத்தா நமக்கு வளர்த்ததுனால யாரு வந்து புதுசா இது பண்ணாலும், ஏன்னா எடுத்த உடனே நம்ம ஃபிளைட் ஓட்டிட முடியாது, சைக்கிள் எப்படி ஒன்று ஜெயிச்சா தானே போக முடியும்.
ம் ம் ம். கண்டிப்பா. ம்
அவங்களுக்கு எத்தனை மேடைகள்ல நம்மளுமே ஆரம்ப காலகட்டத்துல நிறைய ட்ரபிள்ஸ் செஞ்சிருப்போம்.
ம்.
அதுக்கடுத்து தானே எல்லாருமே நம்ம இது பண்ண எவ்வளவு தூரத்துக்கு பயிற்சி எடுக்க எடுக்க தானே மெருகேத்த மெருகேத்த தான் அது நல்லா இருக்கும் பாலிசா.
கண்டிப்பா. ம்.
அது இந்த மாதிரி தான்.
அது மாதிரி நீங்க போன மேடைகள்ல
ம்
ஒரு மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ம் மறக்க முடியாத அளவுல வந்து நம்ம ஒரு செப்பி அவர் இது பண்ணது, அது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு என்னன்னா, அது விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் பாராட்டினது.
ம் ம்
ஒரு ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் ஹார்மோனிஸ்ட் தான், அவர் தான் நிகழ்ச்சி சொல்லியிருப்பார் போல.
ம்
நிகழ்ச்சி சொல்லியிருந்தது அது நமக்கு அது தெரியாது. ஒரு சும்மா நார்மலா ஒரு பர்சனாலிட்டி உட்காந்து இருக்காருன்னா நம்ம நினைப்போம்.
ம்
உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, எங்கிட்டு பாடுறவங்க எங்கிட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. நான் இங்க வாசிக்கிட்டு இருக்கிறப்போ இது பண்ணி வாசிக்கிட்டே இருக்கேன். இங்கிட்டு பின்னாடி பசங்க ஒவ்வொரு பாடல்களா இந்த பாட்டு வாசிங்க, அந்த பாட்டு வாசிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்
நம்ம வாசிக்கிட்டே இருக்கேன். வாசி முடிஞ்ச உடனே அவர் நான் வாசிக்கிட்டு இருக்கிறப்பயும் நிகழ்ச்சிக்கு வந்தவங்ககிட்ட கூட கேட்குறாங்க, யார் அது, இந்த ஒரு என்ன வந்து அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் எதுவும் இல்லை.
ம்.
நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த ஊர்ல இருந்த ஒரு 10 பசங்க ஏன்னா இவங்க கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்ட்டு.
ஓ.
ஏன்னா பாடகர்கள் கூட செல்ஃபி எடுப்பாங்க, அது நேச்சர்.
ஆமா ஆமா
ஏன்னா அவங்க வந்து அதான் நம்ம அந்த ஆக்ஷன்லேயே இருக்கக்கூடியதுனால அவங்க கூட எடுத்துருவாங்க.
ஆமா.
நம்மளை நோட் பண்ணி இதுன்றது ரொம்ப ரேரு. ஒரு 10 பேர் செல்ஃபி எடுத்தாங்க. அதுக்கடுத்து அவங்க செல்ஃபி எடுத்து முடிஞ்ச உடனே அவரு எனக்கும் ஹைட்டா இருப்பார் அவரு.
ம்
அவர் தலையில இருந்து வணக்கம் வச்சு, ரொம்ப நல்ல கொஞ்சம் வயசுல நல்லா வாசிக்கிறீங்க, யார்கிட்ட பழகுனீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு மறவர்பெருங்குடி ஒரு யார்கிட்ட எங்க அப்பாட்ட பழகுனேன், ரொம்ப அருமையா வாசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு.
ம் ம்
ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் அவ்வளவு சீக்கிரம் இன்னொரு ஆளை பாராட்டிட மாட்டாங்க.
கண்டிப்பா.
அவர்கிட்ட இருக்கிற குறையில தான் இதுல அதுல தப்பு விட்டாப்ல, இதுல தப்பு விட்டாங்க, அந்த மாதிரி தான் நோட் பண்ணுவோம்.
ஆமா. ம்
அது அவங்க அவர் பாராட்டினது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது.
சிறப்பு. இப்ப வந்து செல்ஃபி எடுக்கிறது அளவுக்கு வந்திருக்கோம்னா நம்மளுடைய இசை அவங்களை கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
அது பெரிய கண்டிப்பா. உண்மை உண்மை.
அதுலயும் இளைஞர்கள் வந்து எடுக்கிறாங்கன்னா
கண்டிப்பா.
உண்மையிலேயே நல்லா ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அப்படி இளைஞர்களை கவர்றது மாதிரி என்ன பாடல்லாம் அவங்களுக்கு வாசிச்சு கட்டி இருக்கு?
அது என்ன இந்த மாதிரி நிறைய பாடல்கள் போய்கிட்டே இருக்கும்.
Super super சூப்பர். நம்ம சேனல்ல வந்து நாடகங்கள் நிறைய பதிவு பண்ணுவோம்.
கண்டிப்பா.
கிராமிய நிகழ்ச்சிகளோட நாடகங்கள் நிறைய இருக்கும். இந்த நாடகங்களை பார்க்கும் பொழுது பொதுவாக நாடகத்துக்குன்னே உரியது இந்த ஹார்மோனிய பெட்டி தான்.
ம்.
ஆனா இப்போ இந்த காலத்திற்கு ஏற்ப ஒரு சிலர் மாதிரி இருக்கிறாங்க. ஹார்மோனிய பெட்டியோட கீபோர்டும் வச்சிருப்பாங்க மேல.
கண்டிப்பா. ம்.
அது இந்த பிஜிஎம் மட்டும் அந்த கீபோர்டில் வாசிச்சு காட்டுவாங்க. அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தா கூட அந்த நாடகத்துக்குன்னு உள்ள தன்மை கொஞ்சம் மாறும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க ஒவ்வொரு பாடலுக்குமே எல்லாமே ஹார்மோனியத்திலேயே இவ்வளவு அழகா வாசிக்கிறீங்க. ஏன் அப்ப அவங்க வந்து அது எக்ஸ்ட்ரா கீபோர்டை கொண்டு வரணும், அதுலதான் இனிமையான சுவை கிடைக்கும்னு நினைச்சு கொண்டு வர்றாங்களா, இல்ல அதுலதான் எளிமையா இருக்கும்னு நினைச்சு கொண்டு வர்றாங்களா, என்னவா இருக்கும்?
கண்டிப்பா.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
நீ கூடுதலா கொஞ்சம் ஒரிஜினாலிட்டி சேர்க்க முடியும்.
ஓ
அதை வந்து இதுலயும் பண்ண முடியும், முடியாதுன்னு கிடையாது. ஏன்னா இதுல இருந்து தானே அதுல போனது அப்படிங்கிறப்போ இதுலயும் பண்ண முடியும்.
ம் ம் ம்
அதுல பண்றப்போ அந்த ஒரு சில இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அதுல கேட்கிறப்போ கொஞ்சம் பர்ஃபெக்ஷனா இருக்கும்.
ம் ம் அதை வச்சுக்கிறேன்.
அதுக்காண்டி அதை அதிகமா பயன்படுத்துவாங்க.
அதை நான் பார்க்கறது உண்டு. ஒரு கேள்வி பர்சனலா சம்மந்தம் இல்லாத ஒரு கேள்வி கேட்கவா?
இருக்காங்க.
இதுல பார்க்கும்போது உங்க கெட்டப் பார்க்க விஜய் மாதிரி எனக்கு தோணுச்சு ஸ்டார்டிங்லயே.
ரைட்ண்ணா.
ஒருவேளை விஜய் மாதிரி விஜய் ரசிகரா இருந்து விஜய் கெட்ட மாதிரி அப்படியே பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இருக்கிறீங்களா, இல்ல இயற்கையா அது அமைஞ்சிருக்கா?
இயற்கையா அமைஞ்சது.
இயற்கையா தான் அமைஞ்சிருக்கு.
கேட்டிருக்காங்க ஒரு சில பேர், பாக்குறவங்க புதுசா பாக்குறவங்க கேட்பாங்க.
ம்.
வீட்டுல போட்டோஸ் இருக்கு, பழைய போட்டோஸை பார்த்து அந்த கேள்வி கேட்பாங்க.
அப்படித்தான் இருக்கு தோற்றம் கூட அந்த போட்டோல பார்க்கறதுக்கு அப்படியே இருக்கு. சரி, சிறப்பு. இப்போ நம்ம நிறைய பேசியிருக்கிறோம்.
கண்டிப்பா
இப்போ நீங்க உங்களுடைய இசை பயணம் மென்மேலும் வளரணும். நீங்க நினைக்கிறது மாதிரி அந்த திரைத்துறைக்கும் போகணும், எல்லா மக்கள் மனசுலையும் இடம் பிடிக்கணும்.
கண்டிப்பாண்ணா.
என்னுடைய சார்பாக, என்னுடைய Mayakulam madhavan channel சார்பாகவும் அதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி. நீங்க இதுல நீங்க வாழ்த்துக்கள் சொன்னது எனக்கு இன்னொரு சம்பவம் ஞாபகம் வருது.
ம்
ரீசெண்டாக கூட நம்ம திண்டுக்கல் பக்கத்துல வேடச்சந்தூர்ல ஒரு சித்தர் கோயில், பத்மகிரி பாபான்னு சொல்லி போயிருந்தது.
ம் ம்
நம்ம ஒரு ராஜசேகர் மச்சான், ஒரு கருப்பை அண்ணன் எல்லாம் நாங்கள் தான் போயிருந்தோம். சும்மா கோயிலுக்கு போயிருக்கிறப்போ அங்கே வந்து ஆட்கள் வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுடைய, இப்போ நீங்களே உள்ள போறீங்கனாலும் உங்களுடைய ஃபியூச்சரை சொல்லிடுவாங்க.
ம்
இப்பயும் சில வந்து அது போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ம்
நீங்க நம்மளுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ்.
ம் ம்.
ஒவ்வொரு ஆட்களும் நாங்கள் சாமிக்கு கும்பிட்டு போய் இது பண்றப்போ ஒவ்வொரு ஆட்களோட பத்தி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே சொன்ன விஷயம், நான் உள்ள போய் நின்றதும் இசைத்துறையில சாதனை படிக்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு, இசை டைரக்ஷன் இது பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சித்தருக்கு ஒரு பாடல் கம்போஸ் பண்ணி தர சொல்லியும் கேட்டு அதை அந்த வேலையை அது ஒன்று சொல்லி அது பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு.
சித்தரே சொன்னாரா? ம். அருமை அருமை. ஆஹா.
திரைத்துறையில ஒரு இது பண்றதுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்குங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு அவங்களுக்கு நம்ம பார்த்ததே இல்லை, அவன் நம்மளை பத்தி சொல்லணுங்கிறப்ப அது ஆச்சரியமா இருந்த ஒரு சம்பவம்.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அந்த சித்தருடைய பாடலுக்கான வேலைகள் ஆரம்பிச்சாச்சு.
ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
முடிச்சுட்டு கொஞ்சம் இந்த சீசன் கொஞ்சம் முடிச்சுட்டு அதற்கான ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணி.
சரி, சிறப்பு. இப்போ நம்ம நிறையா பேசியிருக்கிறோம்.
கண்டிப்பா.
இறுதியாக நம்ம நிறைவு செய்வதற்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது சிறப்பாக சொல்லணும்னு நினைச்சாலும் சொல்லுங்க.
ம்
சொல்லி நம்ம நன்றி சொல்லி முடிச்சிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னை போன்ற எத்தனையோ கலைஞர்களுக்கு அதில் நிறைய பேர் வந்து இப்போ ப்ரோக்ராம்ல பார்த்துட்டு போன கலைஞருக்கு தான் தெரியும். இல்லை மற்ற ஆட்களுக்கு பக்கத்தில் நடந்த ப்ரோக்ராம் பற்றி அது என்ன நிகழ்வுன்னு கூட தெரியாது. ஆனால் ப்ரோக்ராம் பார்த்த ஆட்களுக்கும் சரி, பார்க்காத ஆட்களுக்கும் சரி, யூடியூப் மூலமா இந்த அளவுக்கு எடுத்து எல்லா கலைஞர்களையும் தனிப்பட்ட முறையில் அறிமுகப்படுத்தி அதை பிரபலப்படுத்தின Mayakulam madhavan அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஏன்னா இது இந்த உங்கள் சேவை வந்து தொடர வேண்டும் கலைத்துறைக்கு.
நிச்சயமா என்னால் முடிஞ்ச வரைக்கும் திறமையுள்ள கலைஞர்களை வெளிக்கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அதுபோல நம்ம தேடி போனா கூட அவங்களுடைய வேலையை ஒதுக்கி நமக்கு ஒத்துழைப்பு தரணும், அதை அவங்களும் மனசு வைக்கணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஸோ அந்த வகையில எனக்காக உங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த நேர்காணல் தந்தமைக்கு Mayakulam madhavan யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த.
கண்டிப்பா. நன்றி.